ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கன் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க எப்படி செய்ய போகிறோன்னு பாருங்கள். அதுக்கு முதல்ல சிக்கனை எடுத்துக்கலாம். போய் சிக்கன் எடுத்து வந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் அரிஞ்சாச்சு. அடுத்து தக்காளி, இஞ்சி, பூண்டு. வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு எட்டு பூண்டு, அப்புறம் இஞ்சி கொஞ்சம், தேவையான அளவு எல்லாத்தையும் எடுத்து வச்சு.
கோழிக்கு கைப்பு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வச்சுட்டு வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வணங்கிக்கலாம். பாருங்க, இந்த கலர் வந்து அப்படியே ப்ரௌன் கலராக மாறணும். அது வரைக்கும் வந்து இது வேணும். இப்போ நம்ம அரிஞ்சு வச்சுருக்க தக்காளியை வந்து உள்ளே போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து நல்லா நச்சு விட்ருக்கோம். அதையும் இதில் சேர்த்திக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நான் வந்து எட்டு பூண்டு போட்டிருக்கேன். அப்புறம் சின்னதாக ஒரு இஞ்சி போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான எவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக தான் சிக்கன் வாங்கியிருக்கேன், ஒரு ஆளுக்கு தகுந்த மாதிரி. தனியாக வீட்டில் இருக்கிறனால எனக்கு மட்டும் செஞ்சு சாப்பிட போகிறேன். அதனால் எனக்கு மட்டும் இப்போ வந்து சிக்கன் அளவாக வாங்கிட்டு எட்டு பூண்டு போட்டு எல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி போட்டிருக்கேன். இதை நல்லா வணங்கிட்டு சிக்கன் போட்டுக்கலாம். இப்போ வந்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி இதெல்லாம் போட்டுருவோம். அதனால வணங்கிருச்சு. சிக்கன் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். நான் நம்ம அளவாக வாங்கி வச்சது. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லைட்டாக வணக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான உப்பு போடணும். தேவையான உப்பு எடுத்தாச்சு. உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதை அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை ஸ்பூனோட வேறு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டு நம்ம சிக்கனை கழுவிருப்போம், அதனால் ஓகே. நல்லா வந்து க கிண்டி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், உப்பு, தேவையான உப்பு போட்டாச்சு. கொஞ்ச நேரம் வந்து வேகட்டும். சிம்மில் வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். மூடிட்டு ஒரு ஃபைவ் நிமிட்ஸ் வந்து பார்த்தா இப்போ மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். மிளகாத்தூள், உப்பு, அளவான உப்புலாம் போட்டு வெந்துட்டுருக்கு. வேக வச்சாச்சு. மூடி போட்டு வேக வச்சாச்சு. ஆஃப் அன் ஹவர் கழித்து இந்த டேஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியதான். இதோட கடைசியில் இதோட சிக்கன் பேர், நான் செஞ்ச ரெசிபி பேரை வந்து சொல்கிறேன். வாங்க, ரெடி ஆகிட்டோம். ஓகே, ம் சிக்கன் கிரேவி செஞ்சாச்சு. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குங்க. பாருங்கள், பார்த்து எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா பண்ணுங்கள்.